சிவாய். வாழ்க வளமுடன். Kambangudi TV நேயர்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். இன்று நாம் காலசர்ப்ப தோஷத்துக்கு எத்தகைய பரிகாரம் செய்யலாம் என்று பார்ப்போம். ஒவ்வொரு சிறிய குறைக்கும் குறை தீர்க்கும் பரிகாரங்கள் என்று இருக்கின்றன. பூர்வ ஜென்ம வினை பயன்களே இப்பிறவிக்கான நல்ல பலன்களையும் கிரகதோஷங்களாகவும் பரிணமிக்கின்றன. அப்படி ஏற்படும் தோஷ பாதிப்புகளை சரி செய்ய எளிய பரிகாரங்களும் சொல்லப்பட்டுள்ளன. அந்த வகையில் காலசர்ப்ப தோஷம், செவ்வாய் தோஷம், களத்திர தோஷம், புத்திர தோஷம், கடன் பிரச்சனைகள் போன்றவற்றுக்கான எளிய பரிகாரங்கள் உண்டு. இன்று காலசர்ப்ப தோஷத்துக்கு என்ன பரிகாரம் செய்யலாம் என்று பார்ப்போம். ஒருவரின் ஜனன காலத்தில் ராகு, கேது ஆகிய கிரகங்களுக்கு இடையில் மற்ற கிரகங்கள் அமைந்திருந்தால் அந்த ஜாதகம் கால சர்ப்ப தோஷம் உள்ள ஜாதகம் ஆகும். இதனால் முன்னேற்றம் தடை, இல்லற வாழ்வின் பிரச்சனைகள், குழந்தை பாக்கியம் இல்லாமை ஆகியவை ஏற்படும். சுப காலசர்ப்பம் என்றும் அசுப காலசர்ப்பம் என்றும் இரண்டு வகையான விளக்கங்கள் ஜோதிடத்தில் இருக்கின்றன. துலாம் ராசியில் சுவாதி நட்சத்திரத்தில் ராகு, மேஷத்தில் அசுவினி நட்சத்திரத்தில் கேது, மிதுனம் திருவாதிரை நட்சத்திரத்தில் ராகு, தனுசு மூல நட்சத்திரத்தில் கேது, கும்பம் சதய நட்சத்திரத்தில் ராகு, சிம்மம் மகம் நட்சத்திரத்தில் கேது. இப்படிப்பட்ட நிலைகளில் ராகு கேது இருந்தால் சுப காலசர்ப்பம் என்று சொல்லப்படுகிறது. இதனால் பெரும்பாலும் பாதிப்புகள் இருக்காது. இந்த அமைப்பை தவிர வேறு இடங்களில் ராகு கேது இருந்து அவற்றுக்கிடையில் மற்ற கிரகங்கள் அமைந்திருந்தால் காலசர்ப்ப தோஷம் ஆகும். அதற்கு என்ன பரிகாரம் செய்ய வேண்டும்? இந்த தோஷம் உள்ளவர்கள் வெள்ளியினால் நாகர் வடிவம் செய்ய வேண்டும். தொடர்ந்து 90 நாட்களுக்கு பால் அபிஷேகம் செய்ய வேண்டும். பிறகு அந்த நாகர் சிலையை வஸ்திரம், தாம்பூலம், தட்சிணை ஆகியவை வைத்து ஒரு அந்தணருக்கு தானம் கொடுத்து விடலாம். இப்படி செய்ய முடியாதவர்கள் கோயில்களில் அரசமரத்தின் அடியில் பிரதிஷ்டை செய்யப்பட்டு இருக்கும் நாகர் சிலைகளுக்கு பாலாபிஷேகம் செய்து வழிபடலாம்.
சங்கடகர சதுர்த்தி தினங்களில் விநாயகருக்கு அருகம்புல் மாலை சாத்தி மோதகம் மற்றும் இனிப்பு பதார்த்தங்கள் சமர்ப்பித்து வழிபடுவதாலும் காலசர்ப்பதோஷம் முதலான சங்கடங்கள் நீங்கும், நன்மைகள் உண்டாகும். ஆகவே இதை பின்பற்றி காலசர்ப்பதோஷத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் இந்த பரிகாரத்தை செய்து நல்ல பலனடைந்து வளமாக வாழ்வீர்களாக. வாழ்க வளமுடன். ஓம் நமச்சிவாய.